அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். பார்வையாளர்கள் அனைவரும் அல்லாஹுவின் பேரருளால் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் மாதம் இரண்டாவது ஜும்மாவில் செய்ய வேண்டிய ஒரு அமலை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அருள் நிறைந்த ரமலானில் இருக்கிறோம். ரமலானில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் மாதம். தேவைகள் அல்லாஹ்விடம் கேட்டு அடைந்து கொள்வோம். இன்று நம்மில் பலருக்கு துஆ கேட்கும் பழக்கம் மிகவும் குறைந்துவிட்டது. துஆ கேட்கும் பழக்கமும் ஒரு இபாதத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆனால் இதனை நாம் அலட்சியமாக கருதுகிறோம். எனவே தேவைகளை அல்லாஹ்விடமே கட்டாயம் கேட்க வேண்டும். மற்றொரு சஹீஹான ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது, மல்லம் எஸ் அலில்லாஹ, யார் அல்லாஹ்விடத்திலே தனது தேவையை கேட்கவில்லையோ, ஏகுலிப் அலைஹி யக்லிப் அலைஹி, அல்லாஹ் அவர் மீது கோபப்படுகிறான். எனவே அல்லாஹ்விடமே நம் தேவைகளை கேட்போம். குறிப்பாக ரமலான் மாதத்தில் நாம் துஆவினை அதிகம் அதிகம் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இப்போது ரமலானில் இரண்டாவது ஜும்மாவில் மற்றும் ரமலானின் மற்ற ஜும்மாக்களில் செய்ய வேண்டிய அமலை பற்றி பார்ப்போம். இது நபி மொழியில் குறிப்பிடப்பட்ட அமல். இந்த அமலை பெரும்பாலானோர் செய்து அதில் வெற்றி அடைந்துள்ளனர். இந்த அமலை நான் கூறும் முறைப்படி செய்தால் இன்ஷா அல்லாஹ் நமது தேவைகள் மற்றும் கடினங்கள் எதுவாக இருந்தாலும் அது இலகுவாக மாறும். ஏழ்மை செல்வமாக மாறும். அனைத்து விதமான நோய்கள் மற்றும் மன அழுத்தங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். ரமலான் மாதம் முழுக்க முழுக்க பரக்கத் நிறைந்த மாதம். அதேபோல் மற்ற மாதங்களில் ஜும்மாவுடைய நாள் என்பது தலை சிறந்த நாள். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சையதுல் ஐயாமி யௌமுல் ஜுமாத்தி, நாட்களிலேயே தலை சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள்தான். ஃபீஹி ஹுலிகா ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில்தான் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி உத்ஹிலல் ஜன்னா, அந்த நாளில்தான் சோனத்திலே அவர்கள் புகுத்தப்பட்டார்கள். வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அந்த நாளில்தான் அவர்கள் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். வலா தகூமு சாஅத்து இல்லா யௌமல் ஜுமாத்தி, ஜும்மாவுடைய நாளில்தான் இந்த கியாமத் நாள் நிலைநாட்டப்படும். எனவே ஜும்மாவின் தினத்தில் அல்லாஹ்விடம் அதிகமாக பாவமன்னிப்பு தேட வேண்டும். மேலும் நமது நற்செயல்களை அதிகமாக செய்ய வேண்டும். மேலும் அல்லாஹ்விடம் ஹலாலான தேவைகளுக்காக துஆ கேட்க வேண்டும். ஏனெனில் ஜும்மாவுடைய நாளில் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. ரமலான் மாதத்திற்கு என்று ஒரு தனி சிறப்பு உண்டு. அதேபோல் ஜும்மாவின் தினத்திற்கு என்று தனி சிறப்புகள் இருக்கின்றன. தற்போது ஜும்மா மற்றும் ரமலான் மாதம் இரண்டும் இணைந்து வருகின்றன.
எனவே இது மிக மிக சிறப்பான தருணம். இதில் கேட்கக்கூடிய துஆக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையோடு நாம் கேட்க வேண்டும். தற்போது நாம் பார்க்க இருக்கும் வசீஃபா ஒருவர் செய்து அதில் வெற்றி கண்டுள்ளார். அந்த நிகழ்வை சற்று சுருக்கமாக பார்த்த பின் நமது வசீஃபாவை பார்ப்போம். கராச்சியை சார்ந்த ஒரு தம்பதியினர் கூறிய உண்மை நிகழ்வு. கணவர் தன் மனைவியிடம் தனது இளைய சகோதரர் ஒருவர் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மருத்துவர்கள் அவரை பரிசோதனை செய்த பின் கட்டாயம் அறுவை சிகிச்சை செய்தால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் என கூறிவிட்டனர். அவருக்காக துஆ செய்யுமாறு தனது மனைவியிடம் கேட்டுக்கொண்டார். கணவனின் அந்த வேண்டுகோளுக்கிணங்க மனைவியும் இந்த அமலை செய்கிறார்கள். சரியாக அது ரமலான் மாதத்தின் இரண்டாவது ஜும்மாவில் காலை பத்து மணி அளவில் இருக்கும். ஒரு தஸ்பீஹ் முழுக்க, அதாவது நூறு முறை ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு என்பதை ஓதி அதனை பாலில் ஊதி மருத்துவமனைக்கு கொடுத்து அனுப்பி நோயாளியை குடிக்குமாறு சொன்னார்கள். கணவரும் மருத்துவமனைக்கு சென்று நோயாளிக்கு பால் கொடுக்கிறார். அப்பொழுது அருகில் இருந்த மற்றொரு சகோதரர், இதெல்லாம் எதற்கு, இதனை ஓரம் வைத்துவிட்டு நடக்கவிருக்கும் வேலையை பார்ப்போம் என்று கூறுகிறார். ஆனால் நோயாளியும் அந்த பாலை வாங்கி சிறிது குடிக்கிறார். அப்போது அவரது வயிற்றில் சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதாவது வயிற்று வலியில் சிறு அமைதி ஏற்படுகிறது. அதாவது வயிற்று வலியில் சிறு அமைதி ஏற்படுகிறது. மீண்டும் பாலை முழுவதுமாக அருந்துகிறார். சற்று நேரத்தில் வயிற்று வலி முற்றிலும் குணமடைந்து விட்டது. பின்பு மருத்துவர்கள் அவரை சந்திக்க வருகிறார்கள். அப்பொழுது எனக்கு அறுவை சிகிச்சை வேண்டாம், நான் வீட்டுக்கு செல்கிறேன், எனக்கு குணமடைந்து விட்டது என்று கூறுகிறார். மருத்துவர்கள் அனைவரும் ஆச்சரியமடைந்து அவரை பரிசோதனை செய்த பின் எதுவும் எதுவும் இல்லை என்று வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறார்கள். நண்பர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த துவா என்பது அனைத்து சிக்கல்களுக்கும் அருமருந்தாகும். வாருங்கள், தற்போது அது என்ன அமல், அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது மூன்று, ஐந்து அல்லது ஏழு அல்லது பதினோரு முறை ஒற்றைப்படையில் செலவாத்தை சொல்லுங்கள். அதன் பின் நூறு முறை ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். இதனை ஓதி முடித்த பின் இறுதியில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மூன்று, ஐந்து, ஏழு அல்லது பதினோரு முறை ஒற்றைப்படையில் செலவாத்தை சொல்லுங்கள்.
பின்பு நமது கடினங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பொறுத்து துஆ கேளுங்கள். ரிசிக்கில் குறைவிருந்தால் அதற்காக துஆ செய்யுங்கள். நமக்கு நோய் இருந்தால் அது நீங்க துஆ செய்யுங்கள், ஷிஃபா கிடைக்கும். நமது வியாபாரங்களில் தடை இருந்தால் அதற்காக துஆ செய்யுங்கள், தடைகள் நீங்கி வியாபாரமும் பெருகும். நமக்கு வேலை இல்லாமல் இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். திருமண தடை இருந்தால் அத்தடை நீங்கி திருமணம் விரைவில் நடக்கும். நபிமொழிகளில் இந்த அமல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன் அபி தர்தா ரலியல்லாஹு அன்ஹு கால மன் கால இதா அஸ்பஹ வ இதா அம்சா ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் சபஅ மர்ராத்தின் கஃபாஹுல்லாஹு மா அஹம்மஹு. எவர் ஒருவர் அனுதினமும் காலை மற்றும் மாலையில் ஏழு முறை இந்த ஔராதை ஓதி வருவாரோ அவரது முக்கிய தேவைக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். எனவே இந்த ரமலான் மாதத்திலிருந்து அனுதினமும் இந்த துவாவை ஓதி பலனடைய அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.